இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ முருகு மோட்டார்ஸ் இலவச சர்வீஸ் கேம்ப்பு வந்து நடத்திட்டு வராங்க. பெட்ரோல் வண்டி, எலக்ட்ரிக் வண்டி, எந்த வண்டியாக இருந்தாலும் அவர் வந்து ஃப்ரீயாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இவங்க வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் அந்த ரேஞ்சில் இருந்தே வந்து ஆரம்பிக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா திண்டுக்கல்லில் வந்து ஸ்ரீ முருகு மோட்டார்ஸை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான வந்து வண்டியை வந்து வாங்கிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, ebike saha நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்லில் ஸ்ரீ முருகு மோட்டார்ஸ் நடத்தின ஒரு மாபெரும் எலக்ட்ரிக் பைக் கேம்புக்கு தான் வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மொத்த வண்டியை வந்து இங்கே வச்சு அதுக்கான ட்ரெஸ்ட் ட்ரைவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து இப்போ இங்கே எடுக்கணும்னா லோ ப்ரைஸில் வந்து எடுத்துக்கலாம், அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பைக் மாதிரி தெரில, ஏதோ ஒரு ஆட்டோவில் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. இதோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு மூணு அதிகபட்சமாக ஒரு ஐநூறு டன் ஐநூறு கிலோ வரைக்கும் ஐநூறு கிலோ வரைக்கும் வச்சு அதிகமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு ஃப்ரேமோடு வந்து இந்த வண்டி செட்டப் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ வீலர் மூணு வீல் மாடலில் இருக்குது. வண்டி வந்து ரிவர்ஸ் கியர் ஆப்ஷன் இருக்குது. நம்ம தேவைன்னா ரிவர்ஸில் போய்க்கலாம். நான் ரிவர்ஸில் போகிறேன். இதை வந்து இப்போ ஃபார்வேர்டுக்கு மாற்றுவோம். ஒரு ஆட்டோ ஓட்டுற ஃபீல்லாம் வந்து ஒரு எனக்கு வந்து பார்த்தா டூ வீலர் மாதிரியே தெரில. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் முன்னாடி வந்து ஏதாவது ஒரு பொருள் விற்க போகிறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, உங்களுக்கு தேவையான பொருளை வந்து இதில் வச்சுக்கலாம். முன்னாடி இடம் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரேம் வந்து பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பைக் வந்து ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் மூணு வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் பிரேக்கோட லெவல் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து லோடோட வண்டியை வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அதுக்காக வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மூடை வந்து பொருள், இப்போ நீங்கள் வந்து ஒரு முட்டை வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு காய்கறி விற்கிற வியாபாரம் பண்ணுறீங்க, எந்த வியாபாரம்னாலும் உங்களுக்கு வந்து பொருளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து இந்த வண்டி வந்து அவ்வளோ அருமையாக வந்து செயல்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் வைக்கிறதுக்கு வந்து ஃப்ரேமு எல்லாமே செட்டப் வந்து பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. பேட்ரி வந்து இந்த இடத்துல வந்துடும். உங்களுக்கு வந்து கீழே வந்து பேட்ரி வந்துடும். பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிட்டு ஒரு வீல், அங்கிட்டு ஒரு வீல், மீன் மூணு வீல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் எலக்ட்ரிக் பைக்கில் வந்து hub motor கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து அப்படி இல்லாமல் மிட் டிரைவ் மோட்ரு கொடுத்து லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மல் வந்து சாக்கப்சர் வரும். நம்ம வந்து லோடு அதிகமாக இருக்க வண்டிக்கு பார்த்திங்க அப்படின்னா லீஃப் ஸ்ப்ரிங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம லாரியில் வரும், ஆட்டோவில் வரும், அந்த மாதிரி தான் வந்து லீஃப் ஸ்ப்ரிங் வரும். அந்த மெத்தடில் வந்து இந்த வண்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் இதில் வந்து உட்காந்து காமிக்கிறேன். தாராளமாக வந்து அதிகப்படியான லோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி இந்த வண்டி.
அடுத்து இங்கே வாங்க. இதில் வந்து நம்ம மோட்டர் வந்து எந்த செட்டப்பில் கொடுத்துருக்காங்கன்னு வந்து இப்போ நம்ம உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிட் டிரைவ் மோட்டார்னு சொல்லுவாங்க. நல்லா ஹெவியான வயர் போட்டு மோட்டரை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் மொத்தம் மூணு டிஸ்க் பிரேக் வந்து இதில் இருக்குது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லீஃப் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோடு எவ்வளோ ஏற்றினாலும் இதுதான் வந்து நார்மல் சாக்கப்ஸருக்கு பதிலாக இந்த ஸ்ப்ரிங் லீஃப் ஸ்ப்ரிங் தான் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபுள் ஆகும். கட் பண்ணிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆ திருப்பிடலாம். ஈஸா ஈஸா ஓகே. இந்த வண்டியை வந்து எப்படி ஓட்டுறாங்கன்னு வந்து பார்ப்போம். ஓட்டுறோம். மூணு வீல் இருக்கனால கொஞ்சம் அதிகப்படியான இடம் தேவைப்படும் இந்த வண்டியை வந்து திருப்புறதுக்கு. அப்படியே ரிவர்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலையும் திருப்புறதுக்கு வந்து ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆனால் நம்மளோட ஷோரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே ஓகே
இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு நீங்கள் என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்க?
சார், ஆக்சுவலாக வந்து ஆன்ரோடு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா வருது சார். என்ன டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் சாலிடாக ஓட்டிக்கலாம்.
நூற்றி இருபது. ஓகே okay
நூற்றி இருபது கிலோமீட்டர் சாலிடாக ஓட்டிக்கலாம். உங்களுக்கு தாராளமாக ஐநூறு கேஜி முடியும். தாராளமாக உங்களுக்கு ஹெவி லோடு இழுக்கும். உங்களுக்கு வந்து நார்மல் சாக்கப்சர் இல்லை, leaf spring setup, mid drive motor, உங்களுக்கு மூணு வருஷம் வாரண்டியோடு வந்துடும். நம்ம subscriber வந்து உங்கள் நேம் சொல்லி நம்மள்ட்ட வந்தாங்கன்னா உங்களுக்கு வெஹிக்கிளுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
okay okay
கேஷ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஓகே ஐயாயிரம் வரைக்கும். இந்த பின்னாடி இந்த ஃப்ரேம் இருக்கணும், இதுக்கு என்ன மாதிரி எனக்கு செட்டப்னா பண்ணி தருவீங்க?
அது கஸ்டமர் வந்து ரிக்யூர்மெண்ட்டை பொறுத்துங்க சார்.
ஓகே
அதாவது முட்டை பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எக் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, வாட்டர் can business பண்ணுவாங்க.
ம் ஓகே ஓகே
சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து அந்த அவங்க ரிக்யூர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த ரிக்யூர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஓகே ஃப்ரேம் நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க.
தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே, நன்றிண்ணா.
Okay sir, thank you thank you sir, thank you sir.
okay.